அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கியாமத் நாள் வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு, நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும். இந்த ஊர்ல ஒரு பெரிய கூட்டம் இருக்கலாம், தப்பு செய்யறதுக்கு. ஒரு சின்ன கூட்டம் எங்க இருக்கீங்க? நல்லதை விதைக்கிறதுக்கு, தீமையை தடுக்கிறதுக்கு எங்க இருக்கீங்க? இன்ஸ்டாகிராம்ல வீடியோவை போடுறது, இன்ஸ்டாகிராம்ல அதுக்கு பேர் என்ன, டப்ஸ்மாஸ் வீடியோ, சினிமா வசனங்களையும் நகைச்சுவை வசனங்களையும் வாய் அசைச்சு போடுறது, ஹலால்னு பேசக்கூடிய பெண்கள், சின்ன பிள்ளைகளை சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆட விட்டு வீடியோ போட்டு அதை ஹலால் என்று பேசக்கூடிய பெண்கள், காசுக்காகவும் பணத்துக்காகவும் பெற்ற தாயை பிள்ளையை கொண்டு போய் வழிகேட்டில் விடக்கூடிய தாய்மார்கள், எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது காசு. எல்லா விதமான வழிகேட்டுக்கும் பின்னாடி இருக்கக்கூடியது காசு. எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடியது வஹன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தின் மீது பற்று, மரணத்தின் மீது பயம். அப்படி இருக்க ஒரு சமூகம் வரும். அப்படி வரும்போது முஸ்லிம்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா வர்றவன் போறவன் எல்லாம் அடிச்சுட்டு போவான். இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சிறிய கூட்டம் பலஸ்தீன் மக்கள். அவங்களுக்கு இம்மையின் மீது பற்று இல்லை, மரணத்தை கண்ட அச்சம் இல்லை. எங்க ஊருக்கு வந்துடுறியாப்பான்னு கேட்டா உங்க ஊர்ல ஷஹாதா கிடைக்குமா என்று கேட்கக்கூடிய குழந்தைகள். சுபஹானல்லாஹ். ஆனால் இங்க நம்ம பரவலாக பார்க்கும்போது இந்த உலகத்தின் மீது பெரிய பற்று, காசு, பணம், ஸ்டேட்டஸ், ஈகோ, விபச்சாரம், வழிகேடு, எல்லாவற்றிலும் ஏமாற்று, அமானிதங்களை உடைக்கிறது. என்ன செய்யறது? ஏற்கனவே இங்க பெண்கள் ஆதிக்க ஆண்களோட சமூகத்துல இருந்து வெளிவந்து ஒவ்வொரு விஷயமா தட்டு தடுமாறி படிச்சு கொஞ்சம் தெளிவோட வெளியே வர்றது பெரிய கஷ்டமா இருக்கு. அது போக இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவினுடைய தாக்கம் அவ்வளவு மோசமா இருக்கு. மகர் அப்படிங்கிறது ஒரு திருமண வாழ்க்கையோட தொடக்கம். அதை உடைச்சு வாழ்க்கை தொடங்குது அப்படின்னா உள்ள என்ன விளங்கும் சொல்லுங்க? திருமணமான பெண்கள் எத்தனை பேர் அவரோட கணவர் ஒரு கெட்ட வார்த்தை கூட இது வரைக்கும் பேசினது கிடையாது. அவர் கோபம் வரும், சண்டை போடுவாரு, ஒரு கெட்ட வார்த்தை கூட அவர் பேசினது கிடையாது. பேசுறது ரொம்ப ஈஸி தான், அதை ஃபாலோ பண்றதுதான் கஷ்டம். பயான் கேட்கறது ரொம்ப ஈஸி தான். காலகாலமா எவ்வளவோ அட்வைசஸ் கேட்கிறோம். அதை என் வாழ்க்கையில அப்ளை பண்ண வரும்போது நோ மீன்ஸ் நோ அப்படின்னு சொல்லி பழகினா நிச்சயமாக வழிகேடு நிறைந்த சமுதாயத்தை நம்மளால மாத்த முடியும். முடியும்னா முடியும். ஏன்னா ரசூலுல்லாஹ் 23 வருஷத்துல மாத்தி காமிச்சாங்க. எல்லா விதத்திலும் வழிகேடாக இருந்த ஒரு சமூகத்தை நேர்மையான பாதையில மாத்தி காமிச்சாங்க. சுபஹானல்லாஹ். அதுதான் நமக்கும் ரூல்ஸ். மாத்தி காட்ட முடியுமானா மாத்தி காட்ட முடியும். எத்தனை மேக்கப் ஆர்டிஸ்டுகளோட வீட்டுல இருக்க கணவன், அப்பா, தாய்மாமா எவ்வளவு பேர் தெரியுமா கல்லடி சொல்லடி, அவற்றை பற்றி துளியும் கவலை இல்லை. இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்வோம். அல்லாஹ் இருக்கிறான். நீங்க இப்லீஸின் படையை தானே ஒன்று கூட்ட முடியும். அல்லாவே இந்த பக்கம் இருக்கிறான், நீங்க என்னவாவது செய்யுங்க. இவற்றையெல்லாம் தாண்டி தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். 20 விஷயம் இருக்கு குர்ஆன்ல. அந்த 20ஐயும் கடைபிடிச்சு என்னோட ஒவ்வொரு அணு அசைகளையும் இந்த 20ஐயும் நான் கடைபிடிப்பேன்னு முடிவு பண்ணிட்டா ஒரு ஆகச்சிறந்த ஒழுக்கம் நிறைந்த சமுதாயம் இருக்கும். அந்த சமுதாயம் நிம்மதியா இருக்கும். அந்த 20 விஷயத்தை லைஃப்ல பிராக்டிஸ் பண்ண முடியாம தான் இந்த உலகம் தறி கட்டி சுத்தி கொண்டிருக்கு.
நம்ம மறுமையை நெருங்கிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி இந்த பூமி பந்து சுத்துற வேகம் அதிகமாயிடுச்சாம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஆனா 24 மணி நேரம் வரல, வேகமா சுத்திருச்சு பூமி. பூமினா ஏதோ எங்க பக்கத்துல கிரிக்கெட் கிரவுண்ட்ல பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருக்காங்களே அந்த இடத்துல இருக்க பால்னு நினைக்காதீங்க. இந்த பூமியே ஒரு பாலா சுத்திக்கிட்டு இருக்கு. அது மேலதான் இந்த பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல தான் உட்காந்துருக்கோம். அப்ப நம்ம சுத்திட்டு இருக்கோம், ரொம்ப வேகமா சுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். யாருக்காவது சுத்துறது தெரியுதா? இறைவன் மறைச்சு வச்சிருக்கான். பூமி பந்து மேல ஒரு பூச்சி போல ஒட்டி கொண்டு சுத்தி கொண்டிருக்கோம். பூமிக்கு நடுவுல இருக்கக்கூடிய பகுதியில இருக்க வெப்ப மாற்றங்கள், ஏன்னா பூமிக்கு மேல மரத்தை பூரா வெட்டிட்டோம், பனி சிகரங்கள்லாம் உருகிட்டு இருக்கு, கடற்கரை நகரங்கள்லாம் அழிய போகுது. இது சயின்டிஸ்ட் இன்னைக்கு பெரிய ஆபத்துன்னு அறிவிக்கக்கூடிய விஷயம். 2 நாளைக்கு முன்னாடி பூமியோட வேகம் அதிகரிச்சிருச்சு, சுத்துற வேகம் அதிகரிச்சிருச்சு. இனி போக போக இன்னும் இது அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது பெரிய ஆபத்துக்கள் விளையும் இன்னைக்கு சயின்டிஸ்ட் எச்சரிக்கிறாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், சூரியன் கிழக்கில் உதிக்காது, மேற்கில் உதிக்கிற ஒரு நாள் வரும். இன்னைக்கு பூமிக்கு நடுவுல நடந்திருக்கக்கூடிய, பூமியின் மையப்பகுதியில நடந்திருக்க கொலாபரேஷன் அதிகமாச்சுன்னா சூரியனுடைய உதிப்பு திசை மாறும்னு போன மாசம் விஞ்ஞானிகள் ரிப்போர்ட்ஸ் ரசூலுல்லாஹ் காமிச்சு கொடுத்தாங்களே, ஹதீஸ்கள்ல இருக்க இந்த செய்தி. அப்ப எவ்வளவு அட்வான்ஸா நமக்கு எல்லா விஷயங்களையும் குர்ஆன் சொல்லிச்சு. நம்ம அதுக்கு பொருள் விளக்கணுமா, அதை உள்வாங்கணுமா, அதை ரிசர்ச் பண்ணணுமா, அதை ஆராய்ச்சி பண்ணணுமா, அதை பத்தி சிந்திச்சோமா, அதை பத்தி தடுத்து கொண்டோமானா மனுஷனுக்கு மூளையில ஏறுது ஒரே ஒரு விஷயம், நான் யார் தெரியுங்கள, அந்த விஷயம் தான் எல்லாத்தையும் உடைக்குது, அந்த விஷயம் தான் எல்லாத்தையும் அலங்காரமாக்குது, அந்த விஷயம் தான் குர்ஆனை மனனம் செய்வதும், குர்ஆனை தஜ்வீது படி சொல்றதும், குர்ஆனுக்கான கிரீடம்ங்கிறது கூட இன்னைக்கு ஒரு விதமான அலங்காரம் ஆயிடுச்சு. குர்ஆனுக்கு இம்மையில யாராவது கிரீடம் தர முடியுமா? அல்லாஹ் மறுமையில தர முடியும். அது கூட ஒரு ஸ்டேட்டஸா, கௌரவமா, ஒரு அலங்காரமாக ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுத்த கல்வியும் அறிவும் ஞானமும் கூட அலங்காரம் ஆயிடுச்சு. எங்க ரசூலா சொன்ன சட்டம் எங்க, மகர் எங்க, என்ன ஹதீஸ் எங்க, குர்ஆன் எங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் கிடந்து போது செத்தா பாத்துக்குருவோம், அதுக்காக அதுபடியே வாழ முடியுமா? என்னங்க பேசுறீங்க நீங்க? இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து எடுத்து சொன்னா கூட, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியாது, நீங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டீங்க, இன்னைக்கு எல்லாம் செட் ஆகாது, நீங்க இருங்க நாங்க உங்களுக்கு சொல்றோம்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கதாரிகள்லாம் வந்துட்டாங்க. அப்படிதான் இருப்பு இருக்கு. என்ன செய்யறது? அலங்காரத்துல இருந்தும் ஸ்டேட்டஸ்கள்ல இருந்தும் இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது நிம்மதியா இருக்கணும்னு வேலை செய்யறதுக்கு மகர் என்கிற சட்டம் எங்க? 2 பெண் பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஒழுக்கமாக பேணி பாதுகாப்பாக வளர்க்கணும்னு சொன்ன விஷயங்கள் எங்க? பெண் பிள்ளைகள் பிறந்தால் நற்செய்தின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் எங்க? வெளியில போடக்கூடிய லூசான ட்ரெஸ்ல அலங்காரம் இருக்கக்கூடாது, ஏதோ ஹிஜாப்ங்கிறது சும்மா தலையை சுத்தி கழுத்து சுத்திட்டு வர்றது இல்ல, பேணுதலாக முடி கூட வெளியே தெரியாம முன்னாடி பின்னாடி லூசா ஒரு பெரிய துணியை போடுறதுங்கிற கல்ச்சருங்க. சஹாபிய பெண்மணிகளுக்காக எவ்வளவு பேர் மரணிச்சாங்க, அவங்களோட தியாகங்கள் எங்க? இந்த பிரைடல் மேக்கப்ல இருந்து இந்த பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் எங்க? அன்னை சுமையா அவர்களுடைய உறுப்புல இந்த பக்கம் நீட்டிய செலுத்தி அந்த பக்கம் வெளியே எடுத்தாங்களாமே, ஏக இறைவன் ஒருவனேன்னு சொன்ன அந்த விஷயத்துக்காக அப்படியே ஷஹீதாகி முதல் ஷஹீது அந்தஸ்தை பெற்றாங்களாமே. அந்த ரத்த சிவப்பு தெரிஞ்சா நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் LIPSTICK போட்டு விட்டு ஸ்கூல்களும் காலேஜ்களும் என்கரேஜ் பண்ணாது.